இன்றைக்கி ஜூனியர் விகடனில் ஒரு பிரில்லியன்ட் கவர் ஸ்டோரி வந்திருக்கு. வேகம் எடுக்காத தவெக குமுறும் நிர்வாகிகள் சுணக்கத்தில் Vijay. ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க, அவ்வளவும் உண்மை. இந்த நம்ம இந்த யோயோ கட்சியினர் ஜூனியர் விகடனை வாங்கி இந்த அட்டைப்பட கட்டுரையை தயவு செய்து படியுங்கள். அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். முக்கியமான போர்ஷன்ஸ் மட்டும் நான் பார்க்குறேன்.
இது விகடன் வன்மமா sir?
Exactly man, you're right, you're right.
தவெக தொண்டர்கள் விவரம் தெரியாதவங்களாம் இல்ல, அவங்களுக்கும் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுது, மூளைக்கு தெரியுது, மனசுக்கு புரியல.
என்ன லவ்வாக பண்ணுறீங்க? ஏடிஎம்கே பரபரப்பரன்ட்டு வேலை செஞ்சுன்னுக்குது, திமுக பூத்து கமிட்டி அது இதுன்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு, அமமுக கூட விருப்ப மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவுக்கு நாங்கள் தான் எதிரி, 27% வாக்குகளை வைத்திருக்கிறோம் என்று முழங்கிய தவெக என்னதான் பண்ணுதுன்னு தெரியாமல் அந்த கட்சியினரே குழம்பி போயிருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனைக்கு மட்டுமல்ல, அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கூட கட்சி மேலிடத்திடம் கனத்த மௌனம்தான் நிலவுகிறது. நாடே பரபரப்பான திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கட்சி நிலைப்பாடு என்னவென்று கட்சிக்காரர்களுக்கே தெரியவில்லை. தென்காசியில் காவலருக்கு அருவாள் வெட்டு, திமுக வழக்கறிஞர் கொலை என்று நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு மோசமாகி வரும் சூழலில் அது குறித்து ஒரு அறிக்கை கூட இல்லை. கரூர் சம்பவத்துக்கு முன்பு வரை வாரத்திற்கு ஒரு முறையாவது வெளியில் தலை காட்டுவார் Vijay. இப்போது அதுவும் இல்லை. கட்சிக்குள் உட்கட்சி பஞ்சாயத்து கொழுந்து விட்டு எரிகிறது. இதையெல்லாம் சரி செய்யாமல் தலைவர் அமைதியாக இருப்பதை பார்த்தால் ஆவேசமாக ஆரம்பித்த அரசியல் பயணத்தில் திடீரென சுணங்கி விட்டாரோ என்று கட்சியினரெல்லாம் சந்தேகத்தில் கலங்கி போயிருக்கிறார்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கட்டுற பிப்ரவரி மாதம் தவெகவோட 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் Vijay பேசும்போது அடுத்த 62 வாரங்களுக்கு நாம தான் எதிர்கட்சி அப்படின்ட்டு பேசினார். இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு போராட்டங்களை தான் தவெக நடத்திருக்கு. ஒன்று வந்து இந்த வாக்காளர் திருத்தத்துக்கு எதிரான போராட்டம், இன்னொன்று அந்த கஸ்டோடியல் வயலன்ஸ் அண்ட் டெத்துக்கு எதிரான போராட்டம். இதில் ஒன்றில் தான் Vijay கலந்துக்கிட்டு இருக்காரு. மற்ற விஷயங்களில் கண்டன அறிக்கை கூட விஜய்கிட்டேருந்து வரலை. தவெகவுக்கு பலமாக இருப்பது பட்டியலின சமூகத்தினர் தான். ஆனால் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த நெல்லை கவின் கொல்லப்பட்ட போது அந்த விஷயத்தை தொடாமலே சென்று விட்டார் தலைவர். திருப்பரங்குன்ற விவகாரத்திலும் அவர் அமைதி காப்பதால் தவெக பக்கம் வர தயாராக இருக்கும் சிறுபான்மையின் சமூகத்தினரும் கூட யோசிக்கிறார்கள். லோக்கலில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து பேசினால்தான் அதை வைத்து கட்சியை வளர்க்க முடியும். ஆனால் எதற்குமே ரியாக்ட் செய்யாமல் இருப்பதால் எங்களால் களத்தில் அரசியல் செய்ய முடியவில்லைன்னு தவெக தொண்டர்களே சொல்றாங்க. தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்ட அமைப்புகளுக்கு இன்னும் மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. கிளைக்கழகம், பூத் கமிட்டிகள் கட்டமைக்கப்படவில்லை. ஒரு சில மாவட்டங்களை தவிர இதர மாவட்டங்களில் ஒன்றியம், நகரம், பேரூர் நிர்வாகிகள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. பொறுப்பாளர்களுக்கு அதிகாரம் இல்லாததால் கீழ்மட்டத்தில் கட்சி இயங்காமல் முடங்கி கிடக்கிறது. தலைவர் விஜய்க்கு மகளிர் செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் மகளிர் அணியில் கூட இன்னும் நியமனங்கள் நடைபெறவில்லை. கட்சியோட கொள்கை தலைவர்னு இந்த வேலு நாச்சியார் இவங்களெல்லாம் நீங்கள் போட்டீங்க.
ஆனால் கவர்மெண்ட்டு பாலத்துக்கு வேலுநாச்சியார் பாலம்னு வச்சு திமுக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த 5 தலைவர்களை மக்களிடம் கொண்டு செல்றதுக்கு எந்த வேலையுமே செய்யலை. ஒவ்வொரு கட்சியிலையும் வேட்பாளர் தேர்வு வேலையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் இன்னும் காங்கிரஸ் வரும் வரும்ன்ட்டு உட்காந்துக்கின்னு இருக்கோம். ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா தான் Vijay வந்து கட்சி ஆஃபீஸ் பக்கமே வர்றாரு. தேர்தல் நெருங்கும் நிலையில் மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்களை கேட்பதோ பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை ஆய்வு செய்வதோ இல்லை. அவருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே பெரிய அளவில் இடைவெளி விழுந்துவிட்டது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் மொத்தமாகவே சுணங்கி போயிருக்கிறார் தலைவர் Vijay. 1.5 கோடி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு என்ற திட்டத்தோடு வியூகம் அமைக்கும் மேலிடம் அதை வாக்குப்பெட்டிக்குள் கொண்டு வர வியூகம் வகுத்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. இதே நிலை நீடித்தால் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைப்பது கஷ்டம்தான். எதிர்பார்த்த ரிசல்ட் அவங்க வேற ஏதோ எதிர்பார்த்துருங்க. நான் சொல்கிறேன், 233 தொகுதியில் டெபாசிட் இழப்பார்கள். இதுதான் எதிர்பார்க்குற ரிசல்ட். நீங்கள் 20%லாம் நீங்கள் தொடுவீங்க, 28% இன்றைக்கி சர்வே எடுக்கும்போது சொல்லுவாங்க, அவனை கொண்டு போய் பூத்தில் ஓட்டு போட வைக்கணும்ல. தவெக மேல்மட்டத்தில் உட்கட்சி யுத்தம் தீப்பிடித்திருக்கிறது. விஜயை சுற்றி இருக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த், வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியில் தொடங்கி புதிதாக சேர்ந்திருக்கும் sengottaiyan வரையில் ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்வதால் முரண்பாடுகள் வெடித்து கிளம்புகின்றன. தவெக நிர்வாகிகள் குமுறுவதை வைத்து பார்த்தால் தவெக வண்டி தற்போது ஆஃப் ஆகி நிற்பது தெளிவாகவே தெரிகிறது. பொதுமக்களை பார்க்கத்தானே SOP, காவல்துறை அனுமதி எல்லாம், எங்களை பார்க்கறதுக்கு எதுக்கு அனுமதி?
யாரு சார்?
கட்சி தொண்டர்கள் பார்க்கறதுக்கு எதுக்கு அனுமதி என்று அவர்கள் கேட்பதில் நியாயம் இருக்கவே செய்கிறது.
நிர்வாகிகளை.
அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கூட தலைமையிடமிருந்து ஒரு தெளிவான டைரக்ஷன் கிடைக்காததால் ரொம்பவே குழம்பி போயிருக்கிறார்கள் தவெக நிர்வாகிகள். அவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் Vijay ஓர் அரசியல் கட்சியின் தலைவராக பொறுப்புடனும் தீவிரமாகவும் செயல்பட வேண்டும் என்பதுதான். உங்க Vijay உயிரென வர்றேன் நான் என்று உதட்டளவில் சொன்னால் மட்டும் போதாது, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வேண்டும். இனியாவது ஓர் அரசியல்வாதியாக ஆக்டிவாக களத்துக்கு வருவாரா விஜய்னு போட்டிருக்காங்க. இப்போ நான் படித்த முக்கியமான போர்ஷன்ஸ் தான். இதில் ஏதாவது தவறுதலாக ஆர் வன்மத்தை கொட்டுற மாதிரி உண்மைக்கு புறம்பா ஏதாவது இருக்கா?
அதுதாங்க சார் நம்ம பேசியிருக்கோம். ரொம்ப மெயினான இஷ்யூக்கள்லாம் மௌனம் காக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்க, அவங்க நிர்வாகிகளுக்கு வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்துல நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னே தெரியாது.
இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு தரப்பும் திருப்பரங்குன்ற விஷயத்துல கத்தி எடுத்து கரே முறைன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததை பற்றி பேச போகிறோம். எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க? பார்லிமெண்ட்டுக்கு போயிடுச்சுங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுமா இல்லையா?
அப்ப அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத போது நிர்வாகிகளுக்கு அது ஒரு குழப்பத்தை கொடுக்கும்ல சார்.
ஏமா நீங்கள் தானம்மா கைடு பண்ணணும் பார்ட்டியோட லைன் என்னன்றத. இந்த ஏடிஎம்கேல இந்த டிவி சேனல்ஸ் எல்லாம் பேசுறதெல்லாம் பாருங்க. பார்ட்டி ஒரு லைன் எடுக்கும், எடப்பாடி ஒரு அறிக்கை கொடுப்பாரு, அவ்வளோதான். அந்த அறிக்கை பிடிச்சி எல்லாம் படி பார்த்து இல்லை எங்கள் ஸ்டாண்டர்னு பேசுவாங்க. கோவை சத்தியன் அந்த பார்ட்டி லைன் தெரிஞ்சவனு தான் கோவை சத்தியனோ மற்ற ஸ்போக்ஸ் பர்சன்ஸோ பேசுவார்கள் இல்லையா?
ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல அவர் மௌனமா இருக்கிறது தான் சரின்னு சில பேர் சொல்றாங்க. அதுக்கு கேட்டேன்.
Silence is not an option. பயந்தாங்கொழி நீ எப்படி கருத்து இல்லாமல் இருக்க முடியும்? ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி கருத்து இல்லாமல் இருக்க முடியும்? எதுக்கு அப்ப அரசியல் பண்ற? இங்கே சூப்பர் ஸ்டாராக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட யாருமே வந்து கருத்து கேட்க போறது இல்லை. இப்போ ரஜினி கிட்ட எல்லாம் மைக்க போறது இல்லை. முன்னாடிலாம் எதுக்கு எடுத்தாலும் கேட்பாங்க அவர்கிட்ட கருத்து தெரியுமா?
வெளில வந்தால் போதும் மைக்க போட்டுருவாங்க.
திருப்பரங்குன்றம் விஷயமாவது சென்சிட்டிவான விஷயம், டிஜிபி விவகாரத்துல கூட கருத்து கிடையாது.
எதுல என்ன திருப்பரங்குன்றத்துலையும் பேசணுமா? உங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாருமா? நீங்க மைனாரிட்டியை டார்கெட் பண்றீங்கம்மா. அப்போ இந்த மாதிரி தேவையில்லாமல் குழப்பத்தை விளைவிக்குது. bjp தானே அதை பண்ணுதே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை நீதிபதியை பற்றிலாம் நான் எதுவும் பேச சொல்லல. இதை கிறுக்கு பசங்க பண்ற மாதிரிலாம் நான் உங்களை பண்ண சொல்லல. bjp இங்க தமிழ்நாட்டில் மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. சொல்லுங்க, சொல்லல.
கரூர் கேஸ் இருக்கே.
அப்போ வாய் மூட்டை அமைதியா இருங்க.
இந்த விகடனில் வேற இன்னைக்கு செய்தி வந்திருக்கு.
ம்,
அது இந்த சிபிஐ விசாரணை நடந்துருக்குல்ல சார், கரூர் சம்பவம் தொடர்பா Vijay அவர்களை மாட்டி விடுற மாதிரியே கேள்விகள்லாம் கேட்குறாங்களா விசாரணை கலைக்கிறவங்கள்ட்ட.
எதுக்கு
அதான் Vijay அவர்களை அவர் bjp வந்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்களாம், கூட்டணிக்கு வா வான்னு சொல்லிட்டு ஆள்லாம் அனுப்பிவிட்டாங்களாம். Vijay அவர்களுக்கு கண்டுக்கவே இல்லையா. சரி என்ன நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு போட்டிருக்கு.
இதெல்லாம் bjp செய்யாத கட்சி கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த நியூஸை இன்கரெக்டுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் சொல்லுது போல் they are not king. Vijay தனியாக நிற்கணும், அதுதான் என்டிஏக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த அலையன்ஸு, காஸ்ட் அரித்மெட்டிக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதன் மூலமாக அந்த ஃபஸ்ட்டு பாஸ் தி போஸ்ட்டில் லொடுக்குன்னு பூந்து நடுவில் ஓடிந்துடலான்றது தான் எங்கள் பிளான். இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க.
அதாவது சார், மொத்தம் 10 ஓட்டு இருக்கு அப்படின்னா 4 ஓட்டு அதிமுகவுக்கு விழுகுது, 6 ஓட்டுக்கு திமுகவுக்கு விழுகுதுன்னு வைங்களேன். 3 ஓட்டை தவெக பகிர்ந்துக்கணும், 3 ஓட்டை திமுக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறாங்க.
வெறும் 4 எடுத்துட்டு ஜெயிச்சுட்டு வந்துடலாம் நீ. இதே தான் இது எளிமைப்படுத்தி சொல்லிட்டாங்க மாலதி. அப்படி இருக்கும்போது இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, அதில் bjpயோட குறி திமுகப்ப தேர்தல் நெருக்கத்தில் இதுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு ஒரு உருட்டு உருட்டுனா எப்படி இருக்கும்? கான்சியஸாக யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதை அவரே இதை செய்திருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. ஒருவேளை எங்களுக்கு அப்படி எவிடன்ஸ் கிடச்சிருக்குன்னு உருட்டுனா
கிடச்சிருக்கு, விசாரணைக்கு வாங்கன்ட்டா முடிஞ்சு.
பண்ணுவாங்க. வரும் வரும் வரும்.
இப்போ நேத்து Vijay பேசின சம்மப் சொல்றேன் சார். இப்போ ரூலிங்ல இருக்க கட்சி சூப்பரா பண்ணுது, வாழ்த்துக்கள். அவங்க கூட கூட்டணியில இருக்கிற bjp மட்டும் தப்பு செய்யுது, அதை நான் கண்டிக்கிறேன். இங்க ஆப்போசிஷனா இருக்க Dmk க்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்க. இதான் சார் அவர் நேத்து பேசினது. இப்போ இங்க வந்து என்டிஏவோட நான் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்றாரு. அங்க போயிட்டு கூட்டாட்சி பண்றாங்க, கூட்டணி கிடையாது, கூட்டாட்சி.
கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி.
அமைச்சரவையில இடம் பெற்றிருக்காங்கல்ல சார்.
ஆமா, உள்துறை அமைச்சர் bjp.
சோ அமைச்சரவையில இடம் பெற்றிருக்கவங்கள போய் எப்படி சார் இவர் பாராட்டுறாரு? தெரிஞ்சுதான் செய்யறாரா?
ஃபஸ்ட்டு காவல்துறை சிறப்பாக தமிழ்நாடு அரசு இவங்களை பார்த்து கற்றுக்கணும். காவல்துறை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கு எல்லாம் சொல்கிறீங்களே, காவல்துறை சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த அங்கே புதுவை காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் bjpயை சேர்ந்தவர் என்பது கூட தெரியாமல் நீங்கள், நான் அன்னைக்கே சொன்னேன் ஞாபகம் இருக்கா, போலீஸை பாராட்டவே கூடாது.
போலீஸை பாராட்டலையே, நான் ரங்கசாமியை தானே பாராட்டினேன்
பாதுகாப்பு கொடுத்தது யார்?
அப்படின்னு அவங்க.
ரங்கசாமியே வந்தாரா பர்சனலா?
அப்படின்னா ரோட் ஷோ கொடுத்துருக்கணும்ல.
அது அந்த காங்கிரஸ் குழுவினர் முடிவு செய்தது போல் இது தமாஸ் கட்சி தான். இது தமாஸ்க்கு தான் போட்டி போடுறாங்க. நான் சொல்கிறேன் தம்பி, என் மனசுக்கு தோணுது, இதை இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் நான் சொல்லலை.
இறுதி நேரத்தில் Vijay is going to do a Prashant Kishor.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சார் கட்டமைப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். தனியாக தான் நிற்க போறீங்கன்ற அடிப்படையில் 20 இடத்த செலக்ட் பண்றது, 10 இடத்த செலக்ட் பண்றது, அது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச இடங்களை செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். பட் இவங்க என்ன சார் விரிவுபடுத்திக்கிட்டே போறாங்க. தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திப்போம், புதுவையில் தேர்தலை சந்திப்போம்னு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தமிழ்நாட்டோட சேர்த்து வேற எந்த மாநிலத்துக்கு இப்போ தேர்தல் நடக்குது?
கேரளா
மேற்கொங்க
அங்கேயும் போட்டி போட போகிறாங்க. இங்கே பர்மிஷன் கொடுக்கல, அங்கே கொடுப்பாங்கல்ல, அடுத்து அங்கே.
நீங்கள் கேட்டீங்களே ஏன்னா புதுசாக புதுச்சேரிக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆதவன் நேற்று அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு சார்.
ஆ சொல்லுப்பா. ம்
காற்றை நிப்பாட்ட முடியுமா, வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா? அது மாதிரி பிரச்சாரத்தை தொடங்கிட்டார் Vijay அவர்கள். மெகா பிளான் வச்சிருக்காராம் தமிழகத்துக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து. அதனால புதுச்சேரிக்கு போயிட்டாராம்.
சரி, அப்படியே மேற்கு வங்கத்துக்கு ஒரு பிளான் வச்சுட்டு கொல்கட்டாவுக்கு போக சொல்லு. ஏற்கனவே உங்கள் மாமனார் தாங்க பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கிறாரு, அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் இந்த ஈரோடு கூட்டம் எத்தனை கண்டிஷன்ப்பா?
அனுமதி தரமாட்டாங்க தரமாட்டாங்கன்னு வாய் வச்சிங்க. 2 நாள் தள்ளி போயிடுச்சு. 18ஆம் தேதி
18ஆம் தேதி மட்டும் அனுமதி கொடுத்துட்டாங்களா?
பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
84 நிபந்தனைகள் வச்சிருக்காங்களா?
எத்தனை?
84. அதான் என்ன கேள்விண்டா, மழை வந்தா என்ன பண்ணுவீங்க, ரொம்ப வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
கரெக்டு, பதில் சொல்லு. ஏப்பா வெயில சுருண்டு அந்த மதுரையில் நடந்த மாநாட்டில் தான் நினைக்கிறேன், காலையிலே வந்து வெயிலில் இந்த சுருண்டு இந்த குழந்தைங்களையெல்லாம் தூக்கிட்டு இந்த பேரிகேடை தாண்டிலாம் கையில் தூக்கி கொடுத்தாங்களே, இந்த ஒரு நம்ம லைலமணி கூட தூக்கிட்டு போன அப்படி ஒரு குழந்தைய ஒரு 2-3 பேர் தூக்கிட்டு போனாங்கல்ல.
மதுரை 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 மண்
மதுரை மதுரை சொல்லு, அவ்வளோ வெயில் அடிக்குது சொல்லு,
என்ன அதுக்கு நாங்கள் என்ன சூரியன்கிட்ட போய் சொல்லவா முடியும்? அடிக்க சூரியன் அடி.
பிளானை சொல்லுப்பா. இப்படித்தான் உன்னை நம்பி கொடுத்தோம் கரூரில். அன்னைக்கு காலையிலேருந்து அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு.
காலநிலை மாற்றம் அது நடக்கத்தான் செய்யும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
தண்ணி கிண்ணி கொடுங்கப்பா, தண்ணி ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களா? நக்கலாக மேலேருந்து ஒரு பாட்டில் தூக்கி அடிக்கிறீங்க.
அதான் அந்த sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட்டை சொல்றாரு, இங்க இப்படி ஒரு கண்டிஷன் நான் பார்த்ததே இல்லைங்க, 84 கண்டிஷன் கொடுத்தா நான் என்னங்க பண்றது அப்படின்றாரு.
செவனேன்னு இருந்திருந்தா இன்னைக்கு பொதுக்கூட அட்டன் பண்ணியிருக்கலாமா? எப்படி ஜெகஜோதியாக நடந்துருக்குது பார்த்தியா?
அதான் நானும் நினைச்சேன் சார், பொதுக்குழுவை பார்க்கும்போது ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பார்ல அவரு.
எப்படிமா மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க? இன்னொன்று, 52 வருஷமாக you are part of it.
அது என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு இல்லை நான்வெஜ் வர போடுறாங்களாம்.
அது எப்பவும் இருக்குப்பா.
இல்ல சார், கொஞ்ச நாளா நிறுத்தி வச்சிருந்தாங்களா செல்வி ஜெயலலிதா இறந்ததுனால துக்கம் அனுஷ்டிக்கிற மாதிரி. இன்னைக்கு வந்து நான்வெஜ்லாம் போடுறாங்களாம்.
இறந்ததுக்கும் கரிசோறு திங்கிறதுக்கும் என்னமா இருக்குது? கருமாதிக்கு கரிசோறு தானே இப்போ போடுவாங்க.
ஆமாம் சார்,
சம்மந்தப்படுத்திக்கிட்டோம்,
ஓகே சரி, போடுவாங்க, இருந்திருக்கலாமா? இன்னைக்கு நீங்கள் தவெக மாநாட்டுக்கு போனீங்கன்னா அந்த சாம் டேனியல் கூட டான்ஸ் ஆடின பையன் வருவான், ஞாபகம் இருக்காதா? போங்க. இதற்கு நடுவே நானும் பதிவிட்டிருந்தேன். இன்னைக்கு News 18லையும் செய்தி போட்டிருக்காங்க, வைத்தியலிங்கம் தாவேக்காக்கு செல்கிறார் என்று. என்னப்பா செல்கிறாரா? சொல்லுப்பா.
ஆண்டவங்களுக்கு தான் சார் பிடிச்சோம். எனக்கு என்ன சார் தெரியும்,
அப்படி ஒரு திட்டம் இருந்தது.
மறுத்துட்டாரு.
கெடுத்து விட்டாங்க.
அது இப்போதைக்கு நான் எனக்கு தஞ்சையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து, இல்லைப்பா நேற்று நைட்டு நான் போட்டு விட்டோன்னே ஃபோனாக அடிச்சிருக்காங்க சார், ஜாயின் பண்ண போகிறீங்களாமே ஜாயின் பண்ண போகிறீங்களாமேன்ட்டு. அங்கே ஒரத்தநாடு உள்ளூர் நிர்வாகிகள் எங்கள் முன்னிலையில் தான் இணைகிறாருன்னு. டேய், அவர் வயசு என்னடா, சீனியாரிட்டி என்ன, உங்கள் முன்னாடி இணைகிறார் அவருன்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. But as of now there's no such plan.